வீடுதோறும் விஞ்ஞானம் பகுதியினுடைய இரண்டாவது வாரத்தில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கடந்த வாரம் வீடுதோறும் விஞ்ஞானம் பகுதியினுடைய முதலாவது வாரம் நெருப்பினுடைய அறிவியல் பற்றி நம்ம ரொம்ப தெளிவாகவே பார்த்திருந்தோம். அந்த காணொலி பலருக்கும் பயனுள்ளதாக அமைந்ததாக சொல்லியிருந்தீங்க. கடந்த வார பகுதியில் நாம் ஒரு கேள்வியை உங்களுக்காக கேட்டிருந்தோம். அந்த கேள்விக்கு சரியான பதில்களை வழங்கியவர்களுடைய பெயர்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த கேள்வி என்னது அப்படின்னா, நெருப்பினுடைய நிறத்திற்கும் நெருப்பினுடைய வெப்பநிலைக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா? சமையல் எரிவாயு அடுப்பு என அறியப்படும் கேஸ் அடுப்புல சமையல் செய்யும் போது ஏன் சீக்கிரமாக சமையல் நடக்கிறது? மேலும் அந்த நெருப்பு நீல நிறமாக எரிவதற்கு பின்னாடி என்ன அறிவியல் ஒளிந்திருக்கிறது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பகுதியில நம்ம பார்க்க போகிறோம். சமையல் எரிவாயு அடுப்புகள் தான் இந்திய குடும்பங்களின் ஒரு முக்கியமான அங்கமாக இருக்கிறது. சமையல் எரிவாயு அடுப்புகளையே பெரும்பாலுமாக இந்திய வீடுகளில் சமையலுக்கு பயன்படுத்துறாங்க. நீங்க நல்லாவே பார்த்தா தெரியும், விறகு அடுப்புல நெருப்பு எரியறதுக்கும் இந்த சமையல் கேஸ் அடுப்புகள்ல நெருப்பு எரியறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கும். இந்த நெருப்பினுடைய நிறத்தை நீங்கள் பார்க்கிறீர்கள், நீல நிறத்துல நெருப்பு எரியும். நீங்க ஒரு பாத்திரத்தை வைக்கிறீங்க அப்படின்னா மிக வேகமாக அந்த தண்ணீர் ரோ அல்லது சமையல் செய்கிற பணியோ வேகமாக முடிந்து போய்விடும். இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அடிப்படையில சமையல் கேஸ் அப்படிங்கிறது கார்பன் மற்றும் ஹைட்ரஜனுடைய ஒரு கலவை தான். புரோப்பேன் அப்படிங்கிற ஒரு மூலக்கூறு தான் சமையல் கேஸ்ல பயன்படுத்தப்படுது. அதே நேரம் நாம் சாதாரணமா எரியக்கூடிய விறகடுப்பு நெருப்பு பக்கம் வந்தோம் அப்படின்னா மரக்கட்டைகள் அப்படிங்கிறது செல்லுலோஸ் எனப்படக்கூடிய ஒரு மூலக்கூறால ஆனது. செல்லுலோஸ் அப்படிங்கிறது இயற்கையிலேயே கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். அடிப்படையா சொல்ல போனா நம் எலும்புகள் இருப்பது போலதான் மரத்திற்கு செல்லுலோஸ். இந்த செல்லுலோஸ் எரியும் போது அதிகப்படியான கார்பன் புகை வரும். இதனுடைய அமைப்பும் கொஞ்சம் சிக்கலானதாக இருக்கும். இதனாலதான் இந்த நெருப்பு எரிவதற்கு ரொம்ப நேரம் எடுக்கிறது. மேலும் அதற்குள்ள இருக்கக்கூடிய ஈரப்பதமும் விறகு எரிவதை தாமதப்படுத்துகிறது. அதே நேரம் நாம் இந்த புரோப்பேன் பக்கம் வந்தோம் அப்படின்னா நீங்க இங்க திரையில காணக்கூடியது CCHH அப்படின்னு போட்டிருக்காங்கல்ல, இதுதான் புரோப்பேன். அதாவது நாம் பயன்படுத்தக்கூடிய கேஸ் அடுப்புக்குள்ள இருக்கக்கூடிய கார்பன் ஹைட்ரஜன் மூலக்கூறு, ஹைட்ரோ கார்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல கோடுகள் போல இருப்பதை நீங்க பார்க்கலாம். உதாரணமாக இந்த C மற்றும் ஹெச்சுக்கு இடையே ஒரு கோடு இருக்கிறது. இந்த கோடு அப்படின்னு சொல்றோம்ல, இதற்கு உள்ளாகத்தான் ஆற்றல் இருக்கும். இந்த கோடுங்கிறது ஆற்றல் பிணைப்பு அப்படின்னு வேதியியல்ல சொல்லுவாங்க. இந்த ஆற்றல் பிணைப்பை நாம் உடைக்கின்ற பொழுது இதற்குள்ளே இருந்து அதிகப்படியான ஆற்றல் வெளிப்படும். இந்த ஆற்றல் தான் நமக்கு நெருப்பாய் எரியுது. அப்போ நடக்கிறது என்னது? நாம் சமையல் எரிவாயு அடுப்பை பற்ற வைக்கும் போது இந்த புரோபேன் மூலக்கூறானது உடைந்து போகிறது. உடைந்து போகும்போது கார்பன் வெளியில போய் தான் நமக்கு புகை வருகிறது. கார்பன் தான் கரியமில வாயு தான் புகையாக வருங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும், ஆக்சிஜனோடு வினைபுரிந்து. அதே நேரம் விறகடுப்பு பக்கம் நம்ம வந்தோம் அப்படின்னா இதனுடைய நெருப்பினுடைய நிறத்துக்கு பின்னாடியும் ஒரு அறிவியல் இருக்கிறது. முதல்லயே நம்ம பார்த்து விட்டோம், புரோபேன்னால கேஸ் அடுப்பு ரொம்ப சீக்கிரமா எரியுதுன்னு. ஆனா கேஸ் அடுப்பு ஏன் நீல நிறமாக எரிய வேண்டும்? விறகடுப்பை பார்த்தீங்கன்னா ஒரு பழுப்பு நிறம், சிவப்பு நிறமா எரியும். கேஸ் அடுப்பு ஒரு நல்ல நீல நிறத்துல எரியும். இதற்கு பின்பு ஏதாவது குறிப்பிடத்தகுந்த அறிவியல் காரணம் இருக்கிறதா? நிச்சயமாக இருக்கிறது. பௌதீகத்துல வியன்ஸ் லா அப்படிங்கிற ஒரு விதி இருக்கிறது. வியன் என்கிற ஒரு அறிவியல் அறிஞர் கண்டுபிடித்த விதி. இந்த விதியை ரொம்ப எளிமையாக சொல்ல போனால், நிறத்தினுடைய அலைநீளம் குறைய குறைய அந்த பொருளினுடைய வெப்பநிலை அதிகரிக்கும். அதாவது அலைநீளம் குறைந்த நெருப்பில் வெப்பம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதா இந்த விதி. அலைநீளம் அப்படின்னா என்னது அப்படின்னா, அலை போலதான் நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய வெளிச்சமும் பயணித்துக் கொண்டிருக்கிறது. இங்க நீங்க ஒரு பட்டை போல இருக்கும், இதுல பாக்குறீங்கல்ல, வயலட் நிறத்துக்கு 400 எண்ணம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த பக்கம் சிவப்பு நிறம் பக்கம் வந்தீங்கன்னா 700 எண்ணம் நானோமீட்டர் அப்படின்னு போட்டிருக்காங்க. நானோமீட்டர் அப்படிங்கிறது 10⁻⁹ மீட்டர் அப்படிங்கிற ஒரு அளவீடை குறிக்கிறது. நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய பொருட்கள் கிடையாது நானோமீட்டர் ரீஜன்ல இருக்கக்கூடியது. நம் பார்க்கக்கூடிய இந்த வெளிச்சம் அப்படின்னு சொல்றோம்ல, இது கூட மின்காந்த கதிர்வீச்சு தான். இந்த கதிர்வீச்சினுடைய அலை நீளம் அப்படிங்கிறது தான் 700 நானோமீட்டர். ஒரு அலையை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறம் 700 நானோமீட்டர்ல இருக்கும். இப்ப வியனுடைய விதி என்ன குறிப்பிடுகிறது என்றால், அலைநீளம் குறைவாக இருந்தால் வெப்பம் அதிகமா இருக்கும். அலைநீளம் எந்த நெருப்புக்கு குறைவாக இருக்கிறது? இங்க பாக்குறீங்க, நீல நிற நெருப்புல ஒரு 450 நானோமீட்டர் அப்படிங்கிற அளவுல இருக்கும். அதனால்தான் நீல நிற நெருப்பு எரியும் போது சீக்கிரமா சமையல் நடக்குது. 700 நானோமீட்டர் போகும்போது உங்களுக்கு சமையல் கூட கொஞ்சம் நேரம் ஆகும். இதைத்தான் இந்த கிராஃப்ல நீங்க பாக்குறீங்க. நீல நிறம் இருக்கும்போது வெப்பம் அதிகமாக இருக்கும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது நீல நிறம் நெருப்பு எரியும் போது, அலைநீளம் குறைவான நெருப்பு எரியும் போது உங்களுக்கு சமையல் மிகவும் வேகமாக நடக்கிறது. அதுவே இங்க சிவப்பு நிறம் எங்க எரியும்? நம்ம சாதாரணமா பார்க்கக்கூடிய விறகு அடுப்புல சிவப்பு நிற நெருப்பு, மஞ்சள் நிற நெருப்பு இருக்கும். அதனுடைய வெப்பநிலை குறைவா இருக்கும், 1000 டிகிரி செல்சியஸுக்கும் கீழே இருக்கும். அதுவே நீல நிற நெருப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் அடுப்புல எரியறது போல 1500 டிகிரி செல்சியஸ் வர போகும். அப்போ வெப்பநிலை அதிகமான என்ன நம்ம எல்லாருக்குமே எளிமையா தெரியும். வெப்பம் அதிகமா இருந்ததுன்னா சமையல் சீக்கிரமா முடிஞ்சிடும். கேஸ் அடுப்புல ஒரு 5 நிமிடத்துல நீங்க வெந்நீரை சுட வைக்க முடிகிறது அப்படின்னா விறகடுப்புல 10 முதல் 15 நிமிடம் ஆகும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு சாதாரணமா நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், கேஸ் அடுப்புல அடைப்பு வந்தா கூட அதனுடைய நிறம் சரியில்லாம இருக்கும். ஆனா கேஸ் அடுப்பு எரியக்கூடிய அந்த நிறத்துக்கு பின்னாடி இப்படி ஒரு அறிவியல் இருக்குது. அடுத்த தடவை உங்க கேஸ் அடுப்பு வந்து மஞ்சள் நிறமா எரியுதுன்னா கண்டிப்பா நீங்க அதை செக் பண்ணுங்க. அடைப்புகள் இருந்தா கூட இது போல எரியும். அப்பொழுது நிறத்திற்கும் நெருப்பின் வெப்பநிலைக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குதுங்கிறத நம்ம இன்னைக்கு படிச்சிட்டோம். சரி, உங்களுக்காக இந்த வாரம் ஒரு கேள்வி கேட்க வேண்டாமா?
இன்னைக்கு இந்த வாரம் நம்ம கேட்க போற கேள்வி என்னன்னா, இப்போ இந்த வீடியோ வரைக்கும் நெருப்பு எரிஞ்சு சமையல் பண்ணோம். இந்த அடுப்பு நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எலக்ட்ரிக் stove அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல எதுவுமே கிடையாதே. நீங்க அந்த பிளக்கை எடுத்து சுவிட்சில் பிளக் பாயிண்ட்ல மாட்டுவீங்க, அந்த ஹோல்டர் எடுத்து சுவிட்சை போடுவீங்க. இந்த அடுப்பு நாபை திருவுனீங்கன்னா இந்த மேலே இருக்கக்கூடிய கொசுபத்தி சுருள் போல இருக்கக்கூடியதுலேருந்து வெப்பம் வரும். எப்படி வெப்பம் வருகிறது, எப்படி இதனால சமையல் நடக்குது, வெப்பமே நெருப்பே இல்லாம எப்படி சமையல் பண்றோம், இதற்கான பதில், இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் என்ன அப்படிங்கிறத தான் நீங்க வந்து நம்மளுடைய இமெயில் அட்ரஸுக்கு அனுப்பி வைங்க. நம்முடைய இமெயில் அட்ரஸ் வந்து scienceinhometamil@gmail.com அப்படிங்கிறது வீடுதோறும் விஞ்ஞானம் பகுதியினுடைய இமெயில் அட்ரஸ். சரியான ஒவ்வொரு பதிலுக்கும் கடந்த வாரத்தை போலவே இந்த வாரமும் 100 ரூபாய் பரிசு காத்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பா பதிலளிங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கூட தயங்காம எங்களுடைய மின்னஞ்சல் முகவரிக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்த வாரம் ஒரு வீடுதோறும் விஞ்ஞானம் பகுதியில் சந்திப்போம்.